அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் எத்தனை அமல்கள் செய்தாலும் என்னுடைய துஆ மட்டும் கபூலாகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஏதாவது ஒரு மிக சிறந்த நிறைய பேர் ஓதி பலனடைந்த ஒரு அமல் வேணும் அப்படின்னா கட்டாயம் இந்த அமல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது பல ஆலிம்கள் பல முன்னோர்கள் பின்பற்றிய அனுபவபூர்வமான ஒரு அமலாக இருக்குது. இந்த ஒரு அமலை மட்டும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நீயத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய அந்த பெரிய ஹாஜத் இருக்கு இல்லையா, ஒரே ஒரு ஹாஜத்துக்காக நீங்கள் நீயத்து வச்சுக்கிட்டு இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இந்த ஒரு அமல் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட ஒரு அமல் என்ன அப்படின்னா, நம்ம இதில் ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை ஓதாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். எல்லோருமே ஓதி பலனடைந்தது அதுதான் சூரா யாசின். சூரா யாசினை நம்ம எல்லோருமே நிறைய விதங்களில் நம்ம ஓதியிருக்கோம், பலனும் அடைஞ்சிருக்கோம். இன்று வரை ஒவ்வொரு வீடுகள்லையும் தவறாமல் ஓதிட்டு வரக்கூடிய ஒரு சூறா அப்படின்னா அது யாசின் சூறா தான். இன்னும் அரபி தெரியாதவங்க கூட தமிழ் யாசினை வச்சு ஓதிட்டு வருவாங்க. இன்னும் நம்முடைய ராதிமாக்கள் நன்னிமாக்கள் கூட இதை வந்து தொடர்ந்து ஓதுவாங்க. ஏதேனும் நியத்து வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யாசின் சூறாவை தான் நியத்து வைப்பாங்க. அதுவும் நாற்பத்தி ஒரு முறை ஓதுறேன்னு நியத்து வைப்பாங்க. இன்னும் முந்நூறு முறை ஓதுறேன் அப்படின்னு நியத்து வைப்பாங்க. இதை எப்படி வச்சாலும் பலன் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, இந்த சூறா தேவைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு சூறா. காலை பொழுதுல நீங்கள் ஓதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைகளுக்கு இது போதுமானது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த சூறாவை நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அமல் என்ன அப்படின்னா, இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு துவாவை நம்ம கேட்க போகிறோம். அதுதான் இதில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இந்த அமலில் நீங்கள் எப்பவும் போல் சூறாவை தனியாக கூட ஓதலாம். இன்னும் அதில் வரக்கூடிய சில ஆயத்துக்களை வந்து திரும்ப திரும்ப ஓதக்கூடிய மாதிரியான அமல்களும் இருக்குது. அதில் இது ஒரு ஸ்பெஷலான ஒரு அமல், பலராலும் சோதிக்கப்பட்ட அமல் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த அமல் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதாவது சூரா யாசீனை நீங்கள் நாலு முறை ஓதணும். ஒரு இருப்பில் நாலு முறை. இதற்கு இடையில யாருக்கிட்டையும் பேசக்கூடாது. ஒரே நியத்துக்காக ஓதுங்க. ஒரு முறை யாசீன் சூறாவை ஓதி முடிச்சுட்டு இந்த துவாவை, நான் சொல்லக்கூடிய இந்த துவாவை ஒரு முறை ஓதுங்க. திரும்பவும் யாசீன் சூறா, திரும்பவும் இந்த துவா. இப்படி யாசீன் சூறாவை நீங்கள் நாலு முறை ஓதிட்டு நீங்கள் இந்த சூறாவையும் நாலு முறை ஓதி முடிச்சிருக்கணும். அதற்கு பிறகு உங்களுடைய காரியங்களை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த துவாவை ஒவ்வொரு முறை முடிக்கும் போதும் அந்த பெரிய தேவையை நீங்கள் அந்த இடத்துல சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. திரும்பவும் ஒரு யாசீன் ஓதுங்க, திரும்பவும் இந்த துவா, திரும்பவும் உங்களுடைய அந்த தேவை. இப்படியே நீங்கள் தொடர்ந்து நீங்கள் இதை வந்து நல்ல முறையில் நிறைவு செய்யணும். இன்னும் எவ்வளவுதான் அமல்கள் செய்தும் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது, எந்த பலனுமே இல்லை, நாங்கள் எந்த அமல் தான் செய்யறது அப்படின்னு சிந்தனையோடு இருக்கக்கூடியவங்க, இன்னும் அமல்களை தேடி ஓடிட்டு இருக்கிறவங்க இதை ஒரு முறை நீங்கள் நியத்து வச்சு முடிச்சு பாருங்கள். இப்போது அந்த துவா என்ன அப்படிங்கிறத நான் ஓதி காட்டுறேன். இன்னும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். இன்ஷால்லா நிறைய பேர் கமெண்ட்ஸ்லேயும் தமிழ்லையும் எழுதுவாங்க. அதனால் நீங்கள் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். யாருமே இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்காக ஓதி காட்டுறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹானல் முனஃபிசி அன்குல்லி மத்தியூன், சுப்ஹானல் முஃபர்ரிஜு அன்குல்லி மஹ்சூன், சுப்ஹான மின் அம்ரிஹி பைனல் காஃபி வன்னூன், சுப்ஹான மின் இதா அராத ஷைஅன் ஐ யகூலலஹு குன்ஃபயகூன், யா முஃபர்ரிஜல் ஹுமூமி யா ஹையூ யா கையூமு சல்லி அலா சையதினா முஹம்மதி வாலிஹி வஹில் லி கதா வகதா. இந்த துஆவை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா தெரியும். அதாவது இதில் ஒரு சலவாத் இருக்குது, அல்லாஹ்வினுடைய இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறந்த திருநாமங்கள் இருக்குது, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனமும் இருக்குது, இன்னும் அல்லாஹ்வை புகழ்றதுல தலைமையான திக்ரும் இதில் இருக்குது. இன்னும் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் தாலா ஒப்புக்கொள்ளக்கூடிய வார்த்தையும் இதில் இருக்குது. இப்போது அதனுடைய தமிழை நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். ஒவ்வொரு கடன்பட்டவரையும் நிம்மதியடையச் செய்யக்கூடிய அல்லாஹுவே தூய்மையானவன். ஒவ்வொரு துக்கமானவரையும் சந்தோஷப்படுத்தக்கூடிய அல்லாஹுவே தூய்மையானவன். காஃப் மற்றும் நூன் என்ற இரண்டு எழுத்துக்களுக்கு இடையில் எவருடைய கட்டளை உள்ளதோ அவன்தான் தூய்மையான அல்லாஹுவாக இருக்கின்றான். இன்னும் எதையாவது அவன் நாடினால் குன் ஆகுக என்று கூறினால் அது ஆகிவிடுகிறதோ அவனே அல்லாஹ் தூய்மையானவனாக இருக்கிறான். இன்னும் துன்பங்களை நீக்கக்கூடியவனே, உயிருள்ளவனே என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனே எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. அதோடு எனக்கு இந்த காரியங்களை நிறைவேற்றி தருவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு துஆவா இருக்குது பாருங்கள். இதில் துஆக்கள் கபூலாகக்கூடிய பல அம்சங்கள் இருக்குது. அதனால தான் இந்த ஒரு துஆவுக்கு அவ்வளவு ஸ்பெஷல் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் பல முன்னோர்கள் ஓதி பலனடைந்தது அப்படின்னும் சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஏதேனும் பெரிய காரியத்துக்காக காத்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து பதினோரு நாட்கள் நீங்கள் நியத்து வைங்க. அந்த நியத்து முடிவதற்குள் அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை ஒப்புக்கொள்வான். மேலும் இந்த ஒரு அமலை முடிச்சுட்டு நீங்கள் சஜிதாவில் போய் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்லாஹ் தஆலா சஜிதாவில் துஆ செய்யக்கூடியவங்களை விரும்புகிறான், இன்னும் உடனடியாக பதிலும் தருவான். எனவே இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து உங்களுக்கு ஒரு பலன் தரக்கூடிய அமலாக மாறிடும். எனவே இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. இனிமேல் எந்த அமல் செய்யலாம், சக்தி வாய்ந்த அமல் அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கவே வேணாம். இந்த அமலை மட்டும் நல்ல முறையில் நீங்கள் செஞ்சிடுங்க. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.